ஸ்டார்டிங் ரேஞ்ச் 1500 இருக்கு. ஒன்னொன்னா காமிச்சிடறேன் நான். கிட்ஸ் வெரைட்டி ப்ரோ இதெல்லாம்.
கிட்ஸா? ஓகே.
அதாவது கிட்ஸ் யூஸ் பண்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 1500.
ஆ
கேமரா குவாலிட்டி விசிபிலிட்டி இருக்கும். அந்த 2 மெகா பிக்சல் அளவுக்கு இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பிரீமியமா வரும், 25 ரேஞ்ச்.
ம்
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் எவ்வளவு போகும்னு கேட்பாங்க. இதெல்லாம் 100 அடிலாம் போகாது பிரதர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 40 to 60 feet.
ஓகே. ஓ, அவ்வளோதான் போகும்.
அதாவது உங்களுக்கு 3000 வரைக்கும் 40 to 60 feet போகும். அதுக்கு மேல வரதெல்லாம் பிரஷ்லெஸ் மாடல், அது வேற கான்செப்ட்.
Okay
பி சீரிஸ் வரதெல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். அண்ட் பிரைசிங்கும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
okay
mobile holding எல்லாத்துலயுமே வந்துடும். மொபைல் நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
okay okay okay
So 360 degree flip and then வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏற்றுற நேவிகேஷன்ஸ் எல்லாமே இதுல வந்துடும், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Dual battery 3000.
okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் 5000 தான். But sensor model.
okay
சென்சார்லாம் என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது உங்க கிட்ட போகும்போது மூவ்மெண்ட் கொடுத்துரும்.
okay move ஆயி.
செவத்துக்கிட்டே உங்களுக்கு போகாது. ஸோ வால் கிட்ட நீங்க என்னதான் எடுத்துட்டு போனாலுமே அதுவே வந்துடும் நம்ம கிட்ட.
Okay okay okay. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Avadi யில பாத்தீங்கன்னா கேஜெட் Chennai அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட வீடியோ லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ இப்போ வந்து எக்ஸ்க்ளூசிவா இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம ட்ரோன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா ட்ரோன்ஸ் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல யூடியூபர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு பேசிக்கா தேவைப்படுற ட்ரோன்ஸ் வந்து இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கு தேவையான ட்ரோன்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. மோஸ்டா இதெல்லாம் டாய்ஸ், லைசன்ஸ் இல்லாமலே நம்ம யூஸ் பண்ணலாம். ட்ரோன்ஸோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 1500ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் 5000 வரைக்கும் நம்மளுக்கு ட்ரோன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ பிரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி, அந்த ஃபியூச்சர்ஸ் அதெல்லாம் சேஞ்ச் ஆகும். பட் எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். இதோட லொகேஷன் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். கேஜெட் Chennai, நீங்க Avadi செக் போஸ்ட் சிக்னல் இருக்கும், அங்க வந்தாவே இந்த ஷாப்க்கு வந்து ஈஸியா நீங்க ரீச் பண்ணிடலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க அந்த சிக்னல் ஆண்ட வந்து கூட நீங்க கால் பண்ணுங்க, ப்ரோ வந்து கைட் பண்ணுவாரு. இல்ல அப்படின்னா கூகுள் மேப்ல போயிட்டு கேஜெட் Chennai Avadi அப்படின்னு போடுங்க, டைரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். அண்ட் இங்க மெயினா பாத்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. நீங்க இனிஷியலா பாத்தீங்கன்னா ஒரு 200 அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் நீங்க பே பண்ணா போதும். மற்ற பொருள் வந்து உங்க கைக்கு வந்தோடனே நீங்க பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணா போதும். அந்த மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. ஸோ ட்ரோன்ஸ் தவிர்த்து இங்க பாத்தீங்கன்னா கேஜெட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இங்க அவைலபிளா இருக்கும். ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து 350ல இருந்து பிரீமியம் 5500 வரைக்கும் நம்மளுக்கு ஸ்மார்ட் வாட்சஸ் ரேஞ்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஏர்பாட்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டா போறது அந்த டிஸ்பிளே மாடல், அது வந்து இங்க 1350 அந்த மாதிரி ரேட்ல வந்து இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம் கேஜெட் Chennai யில. அதே மாதிரி குவாலிட்டியும் பெஸ்டா இருக்கும். ஸோ வீடியோல போயிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம ட்ரோன்ஸ் பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். ஸ்மார்ட் வாட்சஸ் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அதோட கலெக்ஷன்ஸ், பிரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ drone ஃபுல்லா பார்த்தலாம். யாரா இருக்கலாம் drone தேவைப்படுதோ கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம், எப்படி ப்ரோ ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
யா, வாட்சஸ் அண்ட் ட்ரோன்ஸ் நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு ப்ரோ.
கஸ்டமர் சைட்ல இருந்து எப்படி இருந்தது?
நம்ம அதான் டார்கெட் பண்ணோம், அது கரெக்டான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஓகே, கரெக்டாக இருந்தது. ஓகே, ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
இந்த வீடியோல full and full drone collections தான் பிரதர். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷாப் போனீங்கன்னா எத்தனை கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்க முடியுன்றது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம 15 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ஓகே, 15 வெரைட்டி.
யா, அது எல்லாமே டாய் கேட்டகரிஸ் தான், லைசன்ஸ் எதுவுமே தேவைப்படாது.
ஓகே ஓகே
1500ல இருந்து நம்ம கிட்ட 5000 வரைக்கும் இருக்கு.
இருக்கு.
ஸோ கஸ்டமர்ஸ் வந்து சில்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு இன்டர்மீடியட் லெவல்ல நீங்க ட்ரைனிங் எடுக்க போறீங்கனாலும் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கு.
Okay okay
so brushless மோட்டர்ல இருந்து எல்லாமே இருக்கு. அண்ட் நமக்கு சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு என்ன ட்ரோன்ஸ் வாங்கி என்ன ப்ராப்ளம்னா சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட வாங்கினவங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
Service கொடுத்துக்கிறீங்க. Okay okay.
So starting range 1500 இருக்கு. ஒன்னொன்னா காமிச்சிடறேன் நான். அந்த நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கேஜெட் Chennai ன்ற நேம்.
சரி. ஆமாம்.
So already Instagram page, YouTube எல்லாமே இருக்கும். அதுலேயே நீங்க பாத்துக்கலாம்.
ஓகே. இந்த ஷாப்புக்கு வரணும்னா லொக்கேஷன் எப்படி ப்ரோ? கரெக்டாக சொல்லிடுங்களேன்.
நம்ம ஷாப் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Avadi தான் ப்ரோ. ஸோ Avadi யில கரெக்டாக main check post signal Immaculate school ஆப்போசிட்ல சிஎஸ்சி பில்டிங் உள்ள ஷாப் நம்பர் 2 லொகேட் ஆயிருக்கும்.
ம் ம்
ஸோ கூகுள் லொகேஷன்ல GADGETS Chennai சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே,
அண்ட் தென் நம்ம உங்களுக்கு அமுச்சு விட்டுலாம்.
டேரெக்டாக வந்துடலாம்.
இன்கேஸ் லொகேஷன் வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஆன்லைன் டெலிவரி அதெல்லாம் அவைலபிளாக இருக்கா?
ஆன்லைன் டெலிவரியும் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்கு. 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் கேஷ் ஆன் delivery.
ஓகே, கேஷ் ஆன் டெலிவரிக்கு. ஓகே. ம் ஓகே,
நம்ம வந்து 250 அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். அதாவது 250 மட்டும் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் கைக்கு வரும்போது அங்க நீங்க பே பண்ணிக்கலாம்.
பே பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ பார்த்தலாமா ப்ரோ என்னென்ன இருக்கு?
பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாடல் கிட்ஸ் வெரைட்டி ப்ரோ. இதெல்லாம் அதாவது கிட்ஸ் யூஸ் பண்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி.
கிட்ஸா? Okay.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 1500 starting range இதுதான்.
ஆ, 1500. Okay okay
so இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மெகா பிக்சல் கேமரா குவாலிட்டி தான் இருக்கும். ஸோ கிட்ஸுக்குனால கேமரா குவாலிட்டி விசிபிலிட்டி இருக்கும்.
okay
அந்த 2 மெகா பிக்சல் அளவுக்கு இருக்கும்.
okay
10 minutes, 8 to 10 minutes flight time.
okay. So நார்மலாக இது எந்த ஏஜ்லேருந்து யூஸ் பண்ணலாம் கிட்ஸ்னா?
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க 10 ஏஜ் அந்த மாதிரி பசங்களை use பண்ணலாம்.
Okay,
பட் 14+ தான் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து டாய் கேட்டகரிஸ்னால ஏஜ் ஆஃப் 10 அவங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
14+. Okay okay bro.
So இதுல வந்து பாத்தீங்கன்னா டியூவல் பேட்டரியோட வரும்.
ம்
இது E88 அடுத்த மாடல் E88 Pro Max சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். அண்ட் ஸ்டெபிலிட்டி வைஸ் E88னா கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி கம்மியா இருக்கனால இது ஸ்டெபிலிட்டியோட வரும்.
ம் ஓகே.
ஸோ அதனால இதோட பிரைசிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2000 வரும். டியூவல் பேட்டரியோட வந்துடும்.
2000. Okay.
15 15 minutes. So ரெண்டு battery 30 minutes flight time use பண்ணிக்கலாம்.
30 minutes. Okay okay.
So அதுக்கடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ப்ரீமியமா வரும்.
ம் 2500?
25 ரேஞ்ச், 500.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் எவ்வளவு போகும்னு கேட்பாங்க. இதெல்லாம் 100 அடிலாம் போகாது பிரதர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 40 to 60 feet.
ஓகே. ஓ, அவ்வளோதான் போகும்.
அதாவது உங்களுக்கு 3000 வரைக்கும் 40 to 60 feet போகும். அதுக்கு மேல வரதெல்லாம் பிரஷ்லெஸ் மாடல், அது வேற கான்செப்ட், அதுவும் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் 2500 டியூவல் பேட்டரியோட வந்துடும்.
Dual battery. Okay.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து 5 மெகா பிக்சல் கேமரா.
ம் 5 mega pixel.
So கேமராவோட குவாலிட்டி மாறும். அண்ட் then ரெண்டு கேமரா வந்துடும். இது எல்லாமே ரெண்டு கேமரா தான். வீடியோ recording பண்ணிக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம், 360 டிகிரி ஃபிளிப் அது எல்லாமே வந்துடும்.
Okay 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 okay.
So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பி சீரிஸ் வரது எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
ம்
அண்ட் then பிரைசிங்கும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
Okay okay.
So இதோட பிரைசிங் 3000 வரும். ஏன்னா இதில் ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் மைன்யூட்டா ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க.
3000. ம் மைனூட்டா. ஓகே
ஸோ இதுல உங்களுக்கு மொபைல் ஹோல்டிங் எல்லாத்துலயுமே வந்துடும். மொபைல் நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
okay okay okay
So 360 degree flip and then வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றுறது, நேவிகேஷன்ஸ் எல்லாமே இதுல வந்துடும், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Dual battery 3000.
okay okay. 3000. Okay.
So அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல், அதாவது H66 சொல்லுவாங்க. இல்ல மாடல் நம்பர் போட்டிருக்காது.
ம் ஓகே.
ஸோ இது வந்து 25 பட்ஜெட்.
2500.
இதுல வந்து மோட்டரோட சத்தமே வராது.
ஓ, சவுண்டே வராது.
ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து சவுண்ட் உங்களுக்கு வரும் ஃப்ளை பண்ணும்போது, இதுல சவுண்ட் வராது.
வரும். ஓகே ஓகே Okay okay.
So இந்த மாடல் 2500 உங்களுக்கு டியூவல் பேட்டரியோட வந்துடும்.
ம் ம் டியூவல் பேட்டரி.
இதுவும் 15 மினிட்ஸ் தான்.
ஓகே,
உங்களுக்கு வந்து 40 மினிட்ஸ்லாம் வராது. ஏன்னா இதெல்லாமே டாய் கேட்டகரிஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ட்ரோன்ஸுமே 15 to 20 minutes தான் 5000 எடுத்தாலுமே.
அவ்வளோதான். Okay okay.
So அதுதான் P8 series.
ம் ஓகே.
P8ல ப்ரோன்னு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா குவாலிட்டி 8 மெகா பிக்சல் இருக்கு.
8.
யா, கிளியரா வியூ நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ நீங்க எடுக்கிறதும் ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லாயிருக்கும். Okay
so ரொம்ப ஸ்டெபிலிட்டியா இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டியில நீங்க சின்னதா ஒரு வீடியோ எடுக்க போறீங்கன்னா பசங்களுக்கு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி.
ஓகே ஓகே.
இதுலயும் சிங்கிள் பேட்டரி, இதுல சிங்கிள் பேட்டரி தான் வரும். ஏன்னா கேமரா quality கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Single battery, அதனால் பேட்டரி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க.
யா, இது வந்து 28 வரும்.
28.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா J1 J2 நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு சேம் தான், பட் மாடல் மட்டும் டிசைன் பேட்டர்ன் மாதிரி இருப்பாங்க.
J1 J2. Okay okay. ஆ.
So இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 8 மெகா பிக்சல் கேமராஸ்.
ஓகே.
இதில் ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கும். இதெல்லாம் வந்து 79 ஃபீட் வரைக்கும் மேலே போகும்.
ஓகே Okay okay.
எல்லாரும் மீட்டர்னு சொல்லுவாங்க, மீட்டர் கணக்கு வராது, ஃபீட் கணக்கு தான்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்று ட்ரையல் பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம் ஒரு ரிவ்யூ.
ஃபீட்டு தான். ஓகே ஓகே. எல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க.
யா, நம்ம ஆல்ரெடி ஒரு நம்ம இன்ஸ்டாகிராம் ட்ரோன்ஸ் ஆஃப் Chennai யிலேயே நீங்க பார்த்தா தெரியும், ஒவ்வொரு ட்ரோன்ஸையும் நம்ம ஃப்ளை பண்ணி ரிவ்யூ பண்ணி தான் போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே. அப்போ அது இந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்க்கணும் அப்படின்னா உங்கள் பேஜில் போய் பார்த்தலாம்.
பேஜ்ல, Instagram பேஜ்ல தெளிவாக பார்த்துக்கலாம்.
Okay, super super.
So இது வந்து J1, இது வந்து 3000 தான் உங்களுக்கு.
Ah, 3000.
ஸோ டிசைன் பேட்டர்ன் கொஞ்சம் ப்ரீமியமா வேணும்னு கேட்பாங்க. அதாவது எல்இடி லைட்லாம் வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்கும்.
Okay okay okay. ம்.
ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ரீமியமா இருக்கும்.
ஓகே ஓகே. அதான் ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே.
இதெல்லாம் வந்து 3000 வரும்.
3000. Okay.
Single battery 3000, double battery 3500.
35. Okay okay okay.
அதுவும் ரெண்டுமே இருக்கு. So அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் சூப்பராக ஸ்டெபிலைஸ்டா இருக்கும்.
Ah. ஓகே.
ஸோ நீங்க ஒரே இடத்துல நிக்க வச்சீங்கன்னா 15 மினிட்ஸ் ஃபிளைட் டைமா இருந்தாலும் ஒரே இடத்துல நிற்கும்.
Ah.
அந்த மாதிரி ஸ்டெபிலிட்டி இருக்கும்.
Okay.
ஆனால் கேமரா வந்து மேனுவல் தான்.
ம். மேனுவல்.
கிம்பிள் கேமராவும் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு 5000 வரும். இதெல்லாம் 3500.
ஓகே.
டியூவல் பேட்டரியோட வந்துடும்.
ம்.
15 15 minutes flight time.
Okay okay.
So அடுத்ததான் 998 மேக்ஸ்.
ம்.
இப்போ Chennai யில ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
998.
பட்ஜெட்ல 4000க்கு ஒரு பட்ஜெட்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் இது.
ஓகே.
ஸோ 998 மேக்ஸ் இது.
ம்.
ஸோ சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க, பட் ஹைட் வந்து 90 ஃபீட் வரைக்கும் போகும்.
90 ஃபீட்டு.
யா, இதுல உங்களுக்கு மொபைல் ஹோல்டிங்கான இதுவும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே
ஸோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு மொபைல் ஹோல்டிங் ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே
ஸோ மொபைல் நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. இது வந்து பேட்டரி சிங்கிள் பேட்டரியா ப்ரோ?
ஸோ இதுல டியூவல் பேட்டரி வந்துடும்.
இது dual battery. Okay
இது சின்ன பேட்டரி, அதாவது உங்களுக்கு டியூவல் பேட்டரி இந்த சைஸ்ல வந்துடும்.
ஓகே.
ஸோ இதுவும் 15 minutes flight time.
15 minutes. Okay. பேட்டரிலாம் தனியாக நம்மளுக்கு கிடைக்குமா ப்ரோ?
பேட்டரி தனியாக கிடைக்கும்.
ஓகே
பேஸ்ட் ஆன் அந்த 1500 மாடல்ஸ்க்குலாம் 350 ருபீஸ் வரும்.
ஓகே. பேட்டரி.
ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 mAh, இதெல்லாம் 1800 mAh வரும்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து 450 வரும்.
ஓகே Okay okay ஓகே.
battery நம்மளுக்கு தனியாகவும் இருக்கு,
அப்போ சிங்கிள் பேட்டரி இருக்கலாம். நம்மளுக்கு சப்போஸ் அடிஷ்னலாக பேட்டரி வேணும்னு கூட நம்ம.
வேணும்னா வாங்கிக்கலாம்.
Super super. Okay.
So இதுல உங்களுக்கு டியூவல் பேட்டரி வரும், JS2.
ம்.
இதுல உங்களுக்கு கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கைரோ கேமரா, அதாவது மோட்டரைஸ்டு கேமரான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
இந்த ஜாய்ஸ்டிக்லேயே நீங்க வந்து மேலே கீழே கேமராவை திருப்பிக்கலாம். ஸோ வீடியோவில் நான் அதை மட்டும் காமிச்சிடுறேன்.
ஓகே.
ஸோ எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
சரி. Okay okay.
இதெல்லாம் 4500 budget.
4500. Okay.
So இதெல்லாம் 110 ஃபீட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 110 ஃபீட் வரைக்கும் போகும்.
ம். 110 ஃபீட். ஓகே.
இதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய பேர் கேட்பாங்க உடஞ்சிருமே சைட்லன்னு சொல்லிட்டு.
ம்.
இது ஸ்டெபிலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்.
ஆ. ஓகே.
ஸோ இந்த மாடல்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க, கார்ட்ஸ் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஸோ நாலு சைடும் கார்ட்ஸ் நீங்க போட்டுக்கலாம். ஸோ நாலு சைடு போட்டீங்கன்னா மோட்டர்ஸ் உங்களுக்கு டேமேஜ் ஆகும்.
ஓகே, போட்டுடலாம். டேமேஜ் ஆகாது. ஓகே.
ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ரெண்டு model top premium model.
Premium. Okay.
So நம்மளே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு 8 மெகா பிக்சல் கேமரா போதும் எனக்கு, பட் ஷார்ட்ஸ் நல்லா எடுக்கணும், டூர்ஸ் போவோம், ட்ரிப்ஸ் போவோம்னு சொல்லிட்டு பசங்களோட போறதுக்காக.
ம் ம். ஆமாம்.
ஸோ அந்த கான்செப்ட்ல இது வரும். இது ஆப்ஸ்டக்கிள் அவாய்டன்ஸ் ஹெட்டோட கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம்.
கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கைரோ கேமரா. நம்ம ஃப்ளை பண்ணும்போதே கேமராவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது மேலே கீழேன்னு சொல்லிட்டு.
ஓகே. யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. எப்படி வேணுமோ அது நம்ம இது பண்ணி.
இதெல்லாம் மேனுவல், இவ்வளோ நேரம் பார்த்தது. இதெல்லாம் கைரோ கேமராஸ்.
ஓகே, இதெல்லாம் மேனுவல் தான். ஓகே.
இதுல டியூவல் பேட்டரி வந்துடும். இது 5000 ரேஞ்ச்.
5000.
இண்டோர்லயும் ஓட்டலாம், அவுட்டோர்லயும் ஓட்டலாம்.
ஓகே.
அதாவது பிரஷ்லெஸ் மோட்டார் கான்செப்ட்.
ம்.
ஸோ ஒரு மேவிக் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு டிசைன் பேட்டர்ன்லாம் வந்திருக்கும்.
ஓகே.
ஆனால் டாய் கேட்டகரி.
Toy category.
So அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாய் கேட்டகரி கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் பாடி மாடல்.
ம்.
இதுல உங்களுக்கு இதுலயும் கைரோ கேமரா. ஆனா இதுதான் இருக்கிற டாப் எண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வால் கிட்ட எடுத்துட்டு போனாலே ஒரு அடி ஃபீட் கிட்டே உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும், புஷ் பண்ணிடும், போவே போகாது.
ஓகே, ரிட்டர்ன் வந்துடும், போவே போகாது. ஓகே,
ஸோ அது நான் ஒரே இந்த ரெண்டு மாடல் டெமோ காட்டுறேன் உங்களுக்கு வீடியோல. ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும்.
சரி சரி.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி உங்களுக்கு பெருசா இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ இதோட ஃபிளைட் டைம் மட்டும் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே,
அரௌண்ட் உங்களுக்கு 25 மினிட்ஸ் வரும்.
25 மினிட்ஸா?
ஏன் இந்த drone மட்டும் 25 மினிட்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே, பேட்டரி லைஃபும் ஓகே.
இதோட ரேட் 5000 வரும்.
5000.
Drone air model.
Okay okay,
So இது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிச்சேன். ஒரு ரெண்டு மாடல் நம்ம ஃப்ளை பண்ணி காமிச்சோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா. நம்ம வந்து ஃப்ளை பண்ணுறோம்னு பார்த்துருவோம் ப்ரோ.
கண்டிப்பாக.
இது வந்து டாப் எண்ட்ல பிரஷ்லெஸ் மோட்ரு, கைரோ கேமரா.
ம். ஓகே. ம்
இதை நான் ஃப்ளை பண்றது எப்படின்னு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஸ்டெபிலிட்டி. நிறைய இடத்துல drone பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரு இடத்துல நிற்காது. ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிற்கும் ஸ்டெபிலிட்டியா.
ம்.
அண்ட் then camera வந்து பாருங்க, மூவ்மெண்ட் கொடுக்கும் கேமரா.
Okay okay
தெரியுங்களா? கேமரா உங்களுக்கு மூவ்மெண்ட்.
ஓகே
ஃப்ளை டைம்லயே நீங்க கேமரா வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மாடல். இதான் நம்ம ரெண்டு பேட்டரியோட 5000 கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இது ஈஸி டு ஹேண்டில். ஸோ ஒரே இடத்துல நிற்கும். அவுட்டோர்லையும் ஓட்டலாம், இன்டோர்லையும் ஓட்டலாம். இதுல இன்னொரு மாடல் இருக்கு, சென்சார் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
கிட்ஸுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். அது எப்படி இருக்குன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்.
ஓகே.
ஸோ இது brushless motor, top end models. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சென்சார் கிடையாது.
ம்.
அவுட்டோர்ல ஓட்டிக்கலாம் கிட்ஸுக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இன்டர்மீடியட் லெவலில் நீங்க எடுக்கணும்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ இது ரெண்டாவது மாடல் ப்ரோ.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 5000 தான், பட் சென்சார் மாடல்.
ஓகே
சென்சார்னா என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது இந்த கிட்ட போகும்போது மூவ்மெண்ட் கொடுத்துரும்.
ஓகே. மூவ் ஆயி.
செவத்துக்கிட்டே உங்களுக்கு போகாது. ஸோ வால் கிட்ட நீங்க என்னதான் எடுத்துட்டு போனாலுமே அதுவே வந்துடும் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது சென்சார் மாடல். அதாவது லெஃப்ட் ரைட்டு அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு சென்சார் இருக்கும்.
ஓ,
ஸோ உங்களுக்கு எங்கேயும் இடிக்காது, ஸோ டேமேஜும் ஆகாது.
இடிக்காது.
ஸோ வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னா ஓகே, நல்லா வீட்டுக்குள்ளேயும் ஓட்டலாம், அவுட்டோர்லேயும் ஓட்டலாம்.
ம்.
இது வந்து ஹைட் வந்து 100 வரைக்கும் போகும்.
ஓகே,
ஸோ நம்ம பக்கத்தில் போறோம்னா கூட உங்களுக்கு அதை டிஸ்ட்ராக்ஷனே மூவ் ஆயிடும்.
அது அப்படியே மூவ் ஆகிடும். Okay okay, super super.
sensor model இதெல்லாம். ஸோ இதுவும் ஸ்டெபிலிட்டியும் நல்லா இருக்கும். அதே இதுலேயும் கேமரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே மூவ் பண்ணிக்கலாம்.
ம். Okay, super super.
So இந்த மாதிரி மாடல்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து sensor models. So quality 8 mega pixel இருக்கும்.
Okay.
ஸோ ஒரு ஒர்த்தான மாடல் 5000ல சிங்கிள் பேட்டரி.
ம்.
இதான் 20 to 25 minutes flight time சொல்லியிருந்தேன்.
Okay okay.
So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு.
ம்.
இதெல்லாம் டாய் கேட்டகரிஸ் அப்படியே லாஸ்ட் எண்ட் வந்து நம்ம டாப் எண்ட் வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
15 வெரைட்டிஸ் கிட்டே இருக்கும்.
ஸோ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஸோ ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 9:30 bro.
9:30.
Yeah, 9:30 to afternoon வந்து நம்ம 2:30 க்ளோஸ் பண்ணுவோம்.
9:30. Okay.
So again 4:30 to 9 o'clock.
9 o'clock. Okay, Sundays கூட நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும்.
சண்டேஸும் நம்ம ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓகே. ஸோ இது ட்ரோன்ஸ் தவிர்த்து வேறு என்னென்ன உங்ககிட்ட இருக்கும்?
யா, ட்ரோன்ஸ் தவிர்த்து நம்ம கிட்ட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்சஸ்.
ம்.
ஸோ ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் வந்து நம்ம கிட்ட 350ல இருந்து இருக்கு ப்ரோ. ஸோ 350ல இருந்து இருக்கு.
350லேருந்து.
அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்சஸ்ல ப்ரீமியமான செக்மெண்ட்டும் இருக்கும், மாஸ்டர் காப்பின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அப்புறம் நம்ம கிட்ட அர்பன் வாட்சஸும் இருக்கு.
அர்பன். ஓகே
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். அனலாக் வாட்சஸும் நம்ம கிட்ட ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் ஏர்பாட்ஸ். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏர்பாட்ஸ்லேயே ட்ரெண்டிங்கான ஏர்பாட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ம் ம்.
இந்த டிஸ்பிளே ஏர்பாட்ஸ் இதெல்லாம் செம்ம ட்ரெண்டிங்கான மாடல்.
ஓ ஆமாம், இப்போ இதான் ரொம்ப ஆமாம் ஆமாம் 1350.
இதெல்லாம் 1350. ஆமாம், 1350க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம்
ஏஎன்சி இஎன்சி எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் உங்களுக்கு.
Okay okay.
So drones மட்டும் இல்லாமல் அனலாக், ஸ்மார்ட் வாட்சஸ், ஏர்பாட்ஸ் இதுமாதிரி நம்ம அர்பன் பிராண்ட்லேயே எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இன்பேஸ்லயும் இருக்கு அண்ட் ஐவான்லயும் இருக்கு. வாரண்டி மாடல்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. வாட்சஸ் 350லேருந்து 5500 வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்மார்ட் வாட்ச் இருக்கும்.
வாரண்டி மாடல்ஸ் இருக்கும். ஓகே. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் கேட்டாங்கன்னா அங்கே தனியாக உங்களை காண்டாக்ட் பண்ணும்போது நீங்கள் சென்ட் பண்ணலாம்.
யா, நம்ம கிட்ட ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு இன்ஸ்டாகிராம்ல.
Okay
ஒன்று ட்ரோன்ஸ்க்கு ட்ரோன்ஸ் ஆஃப் Chennai, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா GADGETS CHENNAI நம்ம ஷாப்போட நேம்.
okay. Gadget Chennai. Okay okay
அது வந்து நீங்க ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் எல்லாமே பார்த்துக்கலாம். so நம்ம அது எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துறேன், நீங்க லிங்க் பண்ணிடுவீங்க. யா,
okay. So இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம் கஸ்டமர்ஸ்?
கான்டாக்ட் டைமிங் ப்ராப்ளம் இல்லை பிரதர்.
ஓகே.
நம்ம எடுக்கலன்னா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருங்க, நாங்க ரிப்ளை பண்ணிடுவோம்.
ம் ரிப்ளை பண்ணிடலாம்.
ஸோ வாட்ஸ்அப்புக்கு பேக் எண்ட்ல பிரதர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பார்த்துப்பாரு.
ஓகே.
அப்படின்னா நானும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கால்ஸ் பண்ணிட்டே இருப்போம். சம்டைம்ஸ் கஸ்டமர்ஸ் இருக்கு மட்டும் பண்ண முடியாது, அந்த டைம் மட்டும் நான் எடுத்து சொல்லிடுவேன், 5 மினிட்ஸ்ல உங்களுக்கு கால் பேக் பண்றேன், அதை நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம்.
ம் ம் ஓகே ஓகே பண்ணிடலாம்.
ஸோ ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி 200 மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அட்வான்ஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் டேக் ஓவர் பண்ணிக்கலாம்.
Okay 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 bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு drone எல்லாமே காட்டியிருக்காரு. ஈச் அண்ட் எவ்ரி திங் நம்மளுக்கு ப்ரைஸஸ் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரெண்டு மாடலுக்கு மட்டும் நம்மளுக்கு டெமோவே காட்டியிருக்காரு. அதனால வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா இங்கேயே செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ரோ வந்து ஒரு ஜென்யூனான செல்லர், நீங்க நம்பி கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆன்லைனையும் சரி ஆஃப்லைனும் சரி அந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நான் வீடியோ எடுக்க போதே பாத்தீங்கன்னா ரெண்டு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரோட இங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் வேணும்னா கூட உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அண்ட் பிரைஸ் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் தான். Chennai யில உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. மெயினா என்னன்னா குவாலிட்டி நல்லா இருக்கும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். நீங்க வாங்குற பிரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரோன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. 1005ல இருந்து 5000 வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே வீடியோல தெளிவா சொல்லிட்டாரு, என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காரு. மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரோட இன்ஸ்டாகிராம் இதுவோ நான் கொடுத்துட்றேன். அவரோட இன்ஸ்டாகிராம்ல போய் செக் பண்ணி பாருங்க. ட்ரோன்ஸ் ஆஃப் Chennai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதுல போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு வித் டெமோட இருக்கும். ஸோ அது பார்த்துட்டு கூட நீங்க ட்ரோன்ஸ் அவேர்னஸ் வந்து இது பண்ணிக்கலாம். அண்ட் மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோவை காண்டாக்ட் பண்ணுங்க. 100% ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. காலும் பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.